two. It's
அவங்க சொன்ன அந்த அந்த ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்ல தான் என்னையே அறியாம ஒரு உள்ளுக்குள்ள இருந்து ஒரு பார்த்த விழி பார்த்தபடி நான் கையில் லட்டு வச்சுட்டு கமல் சாரை பார்க்குற மாதிரி ரசிக்கிற ஒரு சீன் நான் உணர்ந்தேன். அண்ட் அன்னைக்கு தான் நான் சங்கர் சார் கிட்ட போய், அவர் ரொம்ப சீரியஸாக தான் யோசிச்சுட்டு இருந்தாரு. சார், என் முன்னாடி கமல்ஹாசன் நடிச்சிட்டு இருக்கார் சார். தெரியும் யா, எனக்கு எப்படி இருக்கும்னு நினைச்சு பாரு, போய் நடியா அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டாரு என்ன. நான் மறக்கவே மாட்டேன் அதை. And Shankar sir, coming to you, உங்களோட எந்த படைப்புமே நீங்க ஜஸ்ட் லைக் that பண்ணது கிடையாது. அண்ட் அது ஜஸ்ட் லைக் தட்டும் ரிசீவ் ஆனது கிடையாது. அதுக்கு ஒரு ஆழம் இருக்கும், அதுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கும். யாருமே தொட முடியாத உச்சத்தை தொடணுங்கிற ஒரு ஆசையில நீங்க எல்லா படங்களையும் எடுத்திருக்கீங்க. That makes you the legend that you are. How is Indian two, Indian three? கொஞ்ச நேரத்துக்கு இந்தியன் த்ரீ பத்தியே பேசக்கூடாது சார். இப்போ வந்து நம்ம இந்தியன் டூ அந்த டாபிக்லயே இருக்கோம். இந்தியன் டூ உங்களோட மற்ற படங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கிறப்போ எந்த விதத்துல ஒரு ஒரு டிஃபரன்ஸ் சார் அந்த ப்ராசஸ்ல?
பார்ட் ஒன் எடுத்துகிட்டு, ஐ மீன் அப்போது பார்ட் டூ எடுக்கிற ஐடியாலாம் இல்லை, இந்தியன் தான். அது முடிச்சுட்டு ஒரு ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு எப்போ நியூஸ் பேப்பரை ஓப்பன் பண்ணாலும் இல்லை, அதில் வந்து இங்கே அவங்க லஞ்சம் வாங்கினாங்க, இவங்க பிடிபட்டாங்க, இவங்க லஞ்சம் வாங்கினாங்க, அந்த நியூஸ் வந்து டெய்லி வந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி நியூஸை பார்க்கும்போதெல்லாம் நம்ம மைண்டில் வர்றது சேனாபதி கேரக்டர் தான், இந்தியன் தாத்தா தான்.
குத்தன்
சட்டுன்னு ஒன்று ஞாபகம் வரும் அப்படின்னு அந்த ஃபீல்டு வந்து இருக்குது. ஆனால் அது ஒரு கதையாக கதையாக கன்வெர்ட் ஆகலை. ஸோ நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். லைக் ஒவ்வொரு படம் முடியுமோ யோசிப்பேன், அது கதையாக ஃபார்ம் ஆகாது. ஆனால் அந்த உணர்வு மட்டும் இருந்துக்கிட்டே இருக்குது, மறுபடியும் தாத்தா வரணும் அப்படின்ட்டு. ஸோ எங்கே வரப்போகிறாரு, எப்படி வரப்போகிறாரு, வந்து என்ன பண்ண போகிறாருன்றது அந்த ஒரு கதையாக விரியல. அது அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் தான் புரிஞ்சுது எது இது பண்ணக்கூடாதுன்னு முதல்ல டிசைட் பண்ணணும் அப்படின்ட்டு ஒவ்வொன்றா இது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது தள்ளிட்டு தள்ளிட்டு வரும்போது ஒன்று ஃபார்ம் ஆச்சு, ஒரு ஸ்டோரி ஒரு டூ பாயிண்ட் ஓ டயத்தில் ஃபார்ம் ஆச்சு. ஸோ I decided and அது ஒரு நல்ல க்ளீனாக ஒர்க் பண்ணிவிட்டு சார்கிட்ட போய் சொன்னால் சாருக்கும் பிடிச்சிது. தென்
அண்ட் நான் இந்த ஒரு தருணத்துக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன்.
we started the journey.
ஏன்னா இந்தியன் டூ எடுக்கலைன்னா நான் திரும்ப சங்கர் சாரோட ஒர்க் பண்ணியிருப்பேன்னா எனக்கே தெரியாது. ஸோ இந்தியன் டூ ஸ்டார்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir. Now coming to the man of the hour, Mister Kamal Haasan sir. உங்ககிட்ட இந்த படம் எப்படி வேற படத்துலேருந்து மாறுபடுதோ வித்தியாசப்படுதோ நான் கேட்க மாட்டேன். நான் பீச்சில் போய் ஒவ்வொரு கிரெயின் ஆஃப் சாண்டுக்கு என்ன வித்தியாசம்னு நான் உங்களுக்கு கேட்க மாட்டேன். Because நீங்கள் எல்லாருமே பண்ணிட்டீங்க. அதை தாண்டி அன்னைக்கு அந்த கோவத்துக்கு அந்த ஆதங்கத்துக்கு இன்னைக்கு நீங்க திரும்ப இந்தியன் டூ எடுக்கிறீங்கன்னு உங்களுக்கு ஒரு நீங்க மைண்ட்ல முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் உங்களை சுத்தி இருக்கிற சர்க்கம்ஸ்டான்சஸா இருக்கட்டும், உங்களோட ஓன் மென்டல் ஸ்டேட்டா இருக்கட்டும், எவ்வளோ வித்தியாசம் இருந்தது sir?
பேரோட
And how did you approach this differently?
ஒரு அதாவது தமிழை பற்றி பாடும்போது சொல்லுவாங்க, அந்த அந்த சீர் இளமை திறம் வியந்து வாழ்த்துதுமேன்னு. அந்த மாதிரி அந்த மாறா இளமையுடன் எல்லாரும் சேர்ந்து செய்கிற இந்த கரப்ஷனை மாற்றாமல் வச்சிருக்கிறதுனால தான் நாங்களா எங்களால் இந்த இந்தியன் டூவே எடுக்க முடிஞ்சது. இந்த சீர் இளமை திறன் வந்து தமிழுக்கு இருக்கிறத விட கூட அதிகமாக அதுக்கு வந்துருமோன்னு பயமாக இருக்கு எங்களுக்கு.
அந்த மாதிரி அதை பாதுகாத்து வைத்திருக்கிற அரசியல்வாதிகளை மட்டும் சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். நாம் எல்லாருமே இப்போ கேமராவில் திரும்பி இந்தியன் ஒன்னில் இப்படி கை காட்டுறாரு, அது இப்படியும் காட்டிக்கலாம், இப்படியும் காட்டிக்கலாம். இப்படி அதுதான் we are refusing to take the responsibility of கரப்ஷனுங்கிறத வந்து அவங்க யாரோ பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம வீட்டில் நடக்குது, நம்ம தெருவில் நடக்குது, அதை பற்றி நீங்கள் என்ன பண்ணீங்க சார்?